நெல்லை மாவட்டம் திசையன்விளை பகுதி மக்களின் மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருப்பது அதிசய கிணறு. இந்த அதிசய கிணறுங்கிற வார்த்தையை சொன்னாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் பிரசித்தி பெற்றது தான் இந்த அதிசய கிணறு. இந்த அதிசய கிணறுல என்ன அதிசயம்னு கேட்டிங்கன்னா, வருஷம் வருஷம் மழை பெய்யக்கூடிய நேரங்களில் பல லட்சம் லிட்டர் கொள்ளளவு தண்ணீரை இந்த அதிசய கிணறு உள்வாங்கி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய ஒரு முக்கியமான கிணறு தான் இந்த அதிசய கிணறு. ஆனால் வருஷந்தோறும் நம்மளுக்கு இப்போ போதிய மழை பெஞ்சதுனால இங்கே தண்ணி அதிக அளவுக்கு வந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை சில இடங்களில் கனமழையாக பெஞ்சு கொட்டி அதனால சீரழிவு ஏற்பட்டுச்சு. ஆனால் ராதாபுரம் தாலுகா, திசையன்விளை தாலுகா பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக மிக ஏமாற்றத்தை அளித்தது. அதாவது கடைசி வரைக்கும் விவசாயிகள் வடகிழக்கு பருவமழை வரும் வரும்னு சொல்லிட்டு நம்பி கடைசி வரைக்குமே அந்த வடகிழக்கு பருவமழை நம் பகுதியை ஏமாற்றத்தை அளித்தது. இதன் காரணமாக இந்த அதிசய கிணற்றுக்கு வரக்கூடிய தண்ணீரும் ஒரு கண்ணடி தண்ணீர் கூட இந்த அதிசய கிணத்துக்கு வரவில்லை. இதனால் இந்த அதிசய கிணறு தற்போது வறண்ட நிலையில் காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த அதிசய கிணறு நம்மளுடைய VIDIYAL செய்திகளுக்கு பிறகுதான் இந்த அதிசய கிணறு பராமரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த அதிசய கிணறு வந்து சுற்றி வந்து அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கட்டுமானத்தை மேற்கொண்டார்கள். அந்த கட்டுமானத்தின் போது அவர்கள் கவனக்குறைவாக அனைத்து மண்களையும் கிணற்றில் போட்டு கிணத்தை மூடி வச்சிருந்தாங்க. நம்ம VIDIYAL செய்திகள் இதை வந்து அரசுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தினதை தொடர்ந்து தான் இன்னைக்கு இந்த அதிசய கிணற்றில் இருக்கக்கூடிய மண்ணுகளெல்லாம் அகற்றி இன்னைக்கு இந்த தடுப்பு சுவர் கட்டி இந்த அதிசய கிணறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, அதிசய கிணறு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு?
அதிசய கிணறு ஃபுல்லாக முங்கிருந்து, ஃபுல்லாக முங்கி அவ்வளோ மண் அவ்வளோ முங்கிருந்து. மாவட்ட கலெக்டர் வந்து இதை பார்வையிட்டு அவ்வளோத்தையும் தூர்வாரி இந்த கிணறை சுற்று கட்டி தெரியப்படுத்தி வச்சுருக்காங்க. கட்டி முடிஞ்ச பிறகு வந்தவ முதல்ல ஒருக்கா பார்க்குறதுக்கு வந்தாங்க.
இந்த கலெக்டர் இங்க வர்றதுக்கு என்ன காரணம்?
அது நீங்கள் தான் காரணம். நீங்கள் தான் இதை தெரியப்படுத்துறீங்க. முதல்ல யாருமே இந்த கிணறை பராமரிப்பு இல்லாமல் அவ்வளோ உடஞ்சி போச்சு. அதனால் நீங்கள் போட்ட பிறகு தான் கலெக்டர் வந்தாங்க, பார்த்தாவ. அதுக்கு பிறகு கட்டி இது தூர்வாரி எல்லாம் மண்ணாள்னாவ.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு சைடும் கட்டுனா நல்லாயிருக்கும்.
சரி, இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து எப்பவுமே வருஷம் வருஷம் இந்த நேரத்தில் இங்கே வரும்போது இதில் அங்கேருந்து கால்வாயில் அப்படி தண்ணி வந்து அப்படியே கிணற்றுல பார்க்குறதுக்கே போகிறத பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இந்த வருஷம் பாருங்கள், நம்ம கால்வாயே வந்து காஞ்சி கிடக்கு. கேமராமேன் காட்டுறதை பாருங்கள், கால்வாயில் அவ்வளோ புல்லு முளைச்சி வறண்டு போய் கிடக்குது. இப்போ இந்த வருஷம் போதிய மழை இல்லையே, எப்படி சமாளிக்க போறீங்க?
இந்த வருஷம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு 10 நாளாக தண்ணி விட்டுருக்கலாம். எவ்வளோ தண்ணி தூத்துக்குடி மாவட்டம்லாம் சும்மா போச்சு தண்ணி. ஒரு 10 நாள் விட்டுருக்கலாம் அந்த தண்ணியை. 10 நாள் ஒரு நாள் கூட விடலை. ஒரு 10 நாள் விட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப வளர்ச்சி, குடி தண்ணி கூட கிடைக்காது.
வெள்ள நீர் கால்வாயை திறந்து வச்சாங்களா? அப்பங்க தண்ணி வந்துச்சா?
தண்ணியே விடலையே. விஜயநாராயணன் வரைக்கும் வந்துச்சுங்க, இங்கே வரவே இல்லையே. அவ்வளோ காஞ்சி போயில கிடக்குது. இது இவ்வளோ பெரிய கால் இதுக்கு தேவையே இல்லை. வெட்டி எதுக்கு தண்ணியே விடலையே? தண்ணி எதுக்கு கால் எதுக்கு வெட்டிருந்து?
இந்த வருஷம் திருநெல்வேலியிலலாம் கனமழை பெஞ்சு ஏகப்பட்ட கோடி லட்சம் லிட்டர் தண்ணி வந்து கடலுக்கு போச்சு. அந்த நேரத்தில் ஏன் இங்கே திறக்கல?
இந்த காலுக்கு விட்டுருக்கலாம், யாரும் விடலையே, அங்கே விடவே இல்லை, தண்ணியே வரல.
அந்த நேரத்தில் நீங்கள் கேட்டிருக்கலாம்ல.
அது எல்லாம் தான் கேட்காமல, தண்ணியே விடலையே. அவ்வளோ தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் தண்ணி போயிட்டு இருக்கு, இங்கே வரவே கால் வேலை முடிஞ்சிட்டு ஃபுல்லாக வேலையை முடிஞ்சு அழகாக விட்டுருக்கலாம், விடவே இல்லை.
சரி, இப்போ வந்து நீங்கள் இப்போ என்ன கோரிக்கை இந்த அரசுக்கு வைக்கீங்க?
ஒரு 10 நாள் இந்த கிணத்துக்குள்ளே தண்ணி விட்டால் இந்த ஒரு 50 கிராமத்துக்கு குடி தண்ணியோ இந்த விவசாயத்துக்கோ நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும், தண்ணியே கிடைக்காது, குடி தண்ணி கூட கிடைக்காது. இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சா குடி தண்ணியே ரொம்ப கஷ்டம்.
அதாவது நீங்கள் வந்து நம்மளுடைய விவசாயி அவர் ஈஸ்வரன் நீங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது வருஷம் வருஷம் இங்கே பல லட்சம் லிட்டர் கண்ணாடி தண்ணீர் இங்கே வந்ததுனால தான் இந்த கிணற்றுகளை வந்து வச்சு இந்த சுற்றி இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வாழ்வாதாரமாக இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் போதிய மழையும் இல்லை. ரெண்டாவது மணிமுத்தாறு கால்வாயை நம்பி இந்த பகுதி விவசாயிகளுக்கு வந்து தண்ணி திறந்து விடுவாங்க. அந்த மணிமுத்தாறு கால்வாய் தண்ணி நம்மளுக்கு வருஷம் வருஷம் இந்த கிணற்றுக்கு வரும். ஆனால் இந்த வருஷம் மணிமுத்தாறு தண்ணி திறந்து விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயநாராயணம் வரைக்கும் தான் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரலை. இப்போ மூணாவது ரீச்சில் மணிமுத்தாறு அணையிலிருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது. இதை எப்படியாவது வந்து தமிழக அரசு இந்த மணிமுத்தாறு தண்ணீரை இந்த பகுதிக்கு கொண்டு வந்து இந்த விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமாக விளங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இன்னொரு விவசாயி நம்மக்கிட்ட இருக்கிறாங்க, ஸ்டீபன், அவங்கள்ட்ட நம்ம கேட்கலாம். இப்போ இந்த அதிசய கிணத்துல வந்து தண்ணி இந்த வருஷம் வரல, என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
தண்ணி அதிசய கிணத்துக்கு இந்த வருஷம் மழையும் இல்லை, தண்ணி வராத காரணத்தினால விவசாயிகள் அவ்வளவுமே அழிஞ்சிரும். ராதாபுரம் தொகுதியில் திசையன்விளை தாலுகா, ராதாபுரம் தாலுகா விவசாயங்களுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைலாம் போட்டு வாழை காயுது. அன்றைக்கெல்லாம் ஒரு சித்தப்பா தோட்டத்தில் ஒருத்தர் 4 போர் போட்டு திறந்து போட்டு 4 போர் புகையாக தான் போகுது. இந்த வருடம் மணிமுத்தாறு டேம்லேருந்து நாலா ரீச்சிலேருந்து இந்த வெள்ள நீர் கால்வாயை அதிசய கிணத்துக்கு தண்ணி தொடர்ந்து 10 நாள் சபாநாயகர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒரு 10 நாள் தண்ணி இந்த கிணத்துக்கு விட்டுங்க. விவசாயம் செழிக்கும், குடி தண்ணியும் செழிக்கும், நல்லா இருக்கும். என்ன இல்லைன்னா கருவாடாகி காஞ்ச கருவாடாகிரும். ராதாபுரம் தொகுதி வளர்ச்சி தொகுதியாக அறிவிக்க வேண்டும். சில நாங்கள் திசையன்விளை தாலுகாவே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்த அதிசய கிணறு பாருங்க, தூந்த கிணறை மறுபடியும் நம்ம மீடியாக்கெல்லாம் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து எல்லாம் போட்டதுனால அதிசய கிணத்தை தூர் வாரினாங்க. அது கலெக்டர் அவர்கள் வந்து தனி முறை சந்தித்து பேசினாங்க. எல்லாம் பார்த்து இந்த கிணறு நல்லபடியாக வச்சாச்சு. ஆனால் அதிசய கிணத்துக்கு ஒரு 10 நாள் தண்ணி தாங்கன்னு நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கோரிக்கை வைக்கிறோம் தமிழக அரசு அவர்களுக்கு. எங்களுக்கு தண்ணி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், விவசாயமும் செழிக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
இப்போ தான் தெரியுது இந்த அதிசய கிணத்தினுடைய அருமை இந்த பகுதி மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ஆமாம், இப்போ தான் தெரியும் அதிசய கிணறுனா என்ன. இதுலேருந்து சுற்றுவட்டம் 50 கிராமங்கள் இந்த தண்ணியை வச்சு செழிச்சிட்டு இருக்காங்க. விவசாயங்களும் செல்ல செழிப்பாக இருக்குது. ஆனால் மக்கள் இன்று தான் உணர்றாங்க, ஐயோ அதிசய கிணத்தால தான் நம்ம வாழ்ந்தோம், அதிசய கிணத்தால குடி தண்ணி கிடச்சி செல்ல செழிப்பாக இருந்தோம், விவசாயம் செழிக்க பண்ணணும்னு. ஆனால் இப்போ மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி பார்க்காங்க தண்ணி வேணும்னு. ஆனால் தயவு செய்து தமிழக அரசு அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எங்களுக்கு ஒரு 10 நாள் மணிமுத்தா டேம்லேருந்து வெள்ளை நீர் கால்வாய்க்கு தண்ணி தரும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இந்த பகுதி மக்களுடைய ஒரு பிரதான கோரிக்கை, அதாவது அதிசய கிணறை மீட்டெடுக்க வேண்டும் என்றார்கள். அந்த அதிசய கிணறு தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மீட்டெடுக்கப்பட்ட அதிசய கிணற்றில் தண்ணீர் வந்தால் மட்டும்தான் இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக அமையும் என்பதுதான் இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசும் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான மு. அப்பாவு அவர்கள் மணிமுத்தாறு அணையிலிருந்து 4வது ரீச் மூலமாக இந்த அதிசய கிணத்திற்கு போதிய அளவுக்கு தண்ணீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்கிறது. அதிசய கிணற்றிலிருந்து VIDIYAL செய்தியாளர் காமராஜ்.